Hi friends, welcome to நம்ம ஊர் சமையல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வச்சு ஒரு காரசாரமான கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. இதுதான். இந்த அளவுகள் எல்லாமே அரை கிலோவுக்கான உள்ள அளவுகள் தான். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாலு பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விடலாம். பச்சை வாசனை போய் வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக மாறி வரணும். அந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மற்ற மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போட்டு கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி கிண்டி விட்டுருக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், அந்த வாசனைக்காக தான் போடுறேன். மற்றபடி அதில் இருக்கிற காரம் அது இறங்காது, நம்ம முழுசாக போட்டிருக்கனால. ரெண்டு தக்காளியை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் அதில் போட்டு ஆட் பண்ணி தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் கிண்டி விடலாம். நான் அரை கிலோ சிக்கனை எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் அந்த மசாலாவோடு ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் கிண்டி விடுவோம். கிண்டி விட்டதுக்கப்புறம் பத்து ரூபா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஆஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பேக்கெட் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம், நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ நான் என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பேக்கெட்டாக தான் இருக்குது. அதில் நான் பத்து ரூபா மசாலா மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நான் மசாலா ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி கொஞ்சோன்னு உப்பு போடலாம். கால் டீஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவிலையும் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு தேவைப்பட்டால் திரும்ப கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு இதுக்கு முக்கியமாக கொத்தமல்லி எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ ஃப்ளேவர் கொடுக்கும். கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக நறுக்கி மசாலாவில் போட்டு கிண்டி விடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கிண்டி விடுவோம். இப்போ கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுட்டு பத்து நிமிஷம் ஸ்லோவில் வச்சுருவோம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிண்டிக்கலாம். நமக்கு தண்ணியாக வேணும்னாலும் கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கலாம். இல்லை சுக்கா மாதிரி நீங்கள் ரசம் சாம்பார் வீட்டில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் சுக்காவாக கூட செஞ்சுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் அப்படின்றனால நான் நல்லா திக்காகவே செஞ்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணி குழம்பா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு குழம்பு வேணாம் அப்படின்றப்ப இன்னும் நல்லா வற்றி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வச்சு ஒரு காரசாரமான கிரேவி பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேலே இருக்கிற பெல் பட்டனில் ஆல் கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்போக்கப்போ அப்லோட் ஆகும். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். Thank you friends.